அதில் எடுக்க வேண்டிய பெயரை நீங்கள் ஏன் வந்து ஒரு இடத்துல பேசி கெடுத்துக்கிறீங்க? இருக்கிறேன், எனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஆட்டோ கூட இல்லை, எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னா. நான் சொன்னேன், ஏன்னா நைட்டு 2 மணிக்கு கூப்பிட்ற, என்கிட்ட காரு கூட கிடையாதா? ஆனால் இப்போ என்கிட்ட கார் இருக்குது, அப்போ இல்லை, என்கிட்ட கார் இல்லை. ஏண்டா டைரக்டருங்கிற கார் இல்லையா? கார் இல்லையா டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்றான். அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கொண்டு எடுத்தான். அவன் எந்த நிலையில் கொண்டு எடுத்தாங்கிறத அப்புறம் தான் நான் பார்த்தேன், அவன் உணர்ந்தேன். சரி, அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு நண்பன் ஃபோன் பண்ணுறான். காலையில் 7 மணிக்கு பல்லு விளக்கிட்டு இருக்கேன். இவரை மாதிரி ஒரு இசையமைப்பாளர் புதுசு புதுசாக பாட்டு போட்டால் எனக்கு ஃபோன் பண்ணி பாடியெல்லாம் காட்டுவார். அவர் பேர் தவமணி. அவர் இப்போ இங்கே உள்ள ஊரில் தான் இருக்கார். 7 மணிக்கு ஃபோன் அடிக்கிறாப்புல. அவர் ஃபோன் வந்தாலும் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். எடுத்த உடனே நம்ம என்ன சூழ்நிலை இருக்கான்னு தெரியாமல் பாட ஆரம்பிச்சிருவாப்புல. நம்ம என்னடா இது, என்ன எடுக்கிறதா வேணாமா அந்த ஃபோனை, சரி எடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு எடுத்து காதில் வச்சேன். அப்போ பல்லு விளக்கிட்டு இருக்கேன். ஹலோ அப்படின்னா, என்ன பண்ணிகிட்டு இருக்க? பல்லு விளக்கிட்டு இருக்கேன். சரி சரி ஒரு பாட்டு வைக்கிறேன் கேளு. டேய் நான் பல்லு விளக்கிட்டு இருக்கேன்டா, காது ஃப்ரீயாக தானே இருக்கு, வாயில் தானே பல்லு விளக்குறாங்கிறான். டேய் என்னடா இது, இத்தனைக்கு நான் எவ்வளோ சொல்லி கேட்காம பாடி தாங்க முடித்தான். அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இப்போது இந்த மாதிரி நண்பர்கள் உள்ளவன் நான். கும்பகோணத்தில் எத்தனை ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. திடீர்னு விமலை பற்றி அந்த விஷயம் வெளியில் யாருக்கும் அதுக்கு முன்னாடி யாருக்கும் அப்போ சொல்லப்படலை, இப்போ எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால சொல்கிறேன். ஒரு நாள் விமல் வந்து என்கிட்ட கல்யாணம், ஒருத்தர் கல்யாணம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகணும், எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் வேணும்னு என்கிட்ட கேட்டாப்புல. நாங்கள் உங்களை வச்சு தானேங்க படம் எடுத்துகிட்டு இருக்கிறோம், நீங்கள் இல்லைன்னா அப்படின்னாக்கா, இல்லை இல்லை நான் போய் இல்லைங்க, கும்பகோணத்தில் ரிஜிஸ்டர் என் ஃப்ரெண்டு என் கிளாஸ்மேட்டு தான், நான் வந்து அவர்கிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ். இல்லை இல்லை நான் போகாமல் அந்த கல்யாணமே நடக்காதுன்னு. பொண்ணு யார் அப்படின்னா, பொண்ணு வந்து என் ஃப்ரெண்டு போய் ஆகணுன்றாப்புல. அப்புறம் தான் தெரியுது அவருக்கு தான் கல்யாணங்கிறதே. அப்புறமா போயிட்டு சாமிமலையில் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் ஊர்காரன் ஒருத்தர் இருக்கிறான், உனக்கு தெரியுமா சாமிமலையில் ஒரு ஷூட்டிங் நடக்குதுங்கிறான் அவன். சாமிமலையில் என்னடா ஷூட்டிங்னா விமல் கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு ஷூட்டிங் எடுத்தாங்கிறான் ஊரில். இப்போ இங்கு வருகை புரிந்திருக்கும் முன்னாள் எம்எல்ஏ திரு VN Virugambakkam முன்னாள் எம்எல்ஏ திரு விருகை ரவி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்போ விஷயத்துக்கு வரேன்.
இப்படிப்பட்ட நண்பர்களை கொண்டவர்கள் தான் நான். இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கேன். ஊரில் இருந்து ஒருத்தன் ஃபோன் அடிச்சிட்டான். என்னடான்னு ஃபோன் எடுத்து பார்த்தா திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். வெளியில் போனால் கண்ணா புண்ணான்னு திட்டுறான். என்னடா திட்டுறான்னா, ஏட்டா இளையராஜா எவ்வளோ பெரிய ஆள், அவரை ஒருத்தர் ஏட்டி பூட்டி பேசுகிறாரு, நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறான். என்ன ஏன்டா பேசுனது மிஸ்கின்னு, நான் என்னடா பண்ண அப்படின்னு. நீ சினிமாவில் தானே இருக்க, சினிமாவில் இருந்தா இப்போ என்ன பிரச்சனை இங்கே நடந்துட்டு இருக்குன்னா, மிஸ்கின் என்கின்ற ஒரு இயக்குனர், நானும் திரைப்பட இயக்குனர், ஒருத்தர் வந்து மரியாதை குறைவாக ஒரு இடத்துல ஒரு இதே மாதிரி விருந்தினராக வந்துட்டு வாயில் வந்தபடி நீங்கள் பேசிட்டு போனீங்கன்னா அடுத்து இன்ற சமூகத்தில் சினிமாவில் உள்ளவங்க பேர்லேயே ஒரு தப்பான ஒரு மரியாதை இருக்கிற மாதிரி இருக்குது. அவன் கண்ணாமண்ணான்னு திட்டுறான். திட்டினா அவன் என்ன நிலையில் இருந்தான்னு தெரியல. அவர் ஃபோன் நம்பரை கொடுங்குறான். எனக்கு அவர் ஃபோன் நம்பர் இங்கே தெரியாது. இல்லைடா அப்படிங்கிறேன். இல்லை இல்லை நீ இதை கண்டிப்பாக நீ பேசி ஆகணும் நீங்கள் அப்படின்றான். இதெல்லாம் என்ன இது அப்படின்னா, அப்புறம் எனக்கு என்னென்னா மிஸ்கினுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அவர் ஒரு இயக்குனர். இப்போ சமீபத்தில் எங்கள் பாலாண்ணனுடைய 25வது வருட இதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அழைத்திருந்தாங்க, நான் போயிருந்தேன். அப்போ எனக்கு ராம் அறிமுகப்படுத்தி வச்சாப்புல. அப்படி அந்த அளவில் தான் ஒரு தடவை தான் மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மிஸ்கின் வந்து ஒரு இடத்துல வந்து பேசிட்டு போகிறாரு. அந்த ஸ்டேஜில் வந்து திரு அமீர் இருக்கிறாரு, வெற்றிமாறன் இருக்காரு, லிங்குசாமி இருக்கிறாரு. இப்போ சில பேர் இருக்கிறாங்க, லிங்குசாமி எந்திரிச்சு போயிடுறாரு. இப்போ என்ன ஆக்குறாங்கன்னா, மீடியாக்கள் என்ன நடக்குதுன்னா, யாராக இருந்தாலும் அப்படி தான் புரிஞ்சுக்குவோம். இவர் பேசுகிறார், நகைச்சுவையும் பேசுகிறாரு, நகைச்சுவை நிறைய பேசினார் அவர், அதுக்கு அவங்க சிரிக்கிறாங்க. ஆனால் அது என்னவா சென்றடைஞ்சிருக்குது அப்படின்னா, இவர் பேசுகின்ற ஆபாசமான விஷயங்களுக்கு அவர்கள் வந்து சிரித்தா மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாயிடுச்சு உண்மையிலேயே. அதுக்கு விளக்கம் வந்து அமீர் நேற்றுக்கு ஒரு நேர்காணலில் கொடுத்துட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு சீரியஸாகவே வெற்றிமாறன் நானும் எந்திரிச்சு போயிடலான்னு பேசிகிட்டு இருந்தோம். ஒரு காணொலியில் வந்துருக்குது, நேற்று இன்டர்வியூ பார்த்தேன் நான். நாங்கள் எந்திரிச்சு போகிறதா இருந்தோம். ஆனால் ஏற்கனவே லிங்குசாமி எந்திரிச்சு போயிட்டாரு. இப்போ நம்மளும் எந்திரிச்சு போனோம்னா பாய்காட் பண்ணிட்டாங்க, ஆடியோ லான்ச்சில் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாயிருச்சு, எந்திரிச்சு போயிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு இது தப்பான ஒரு இது வந்துடும். அதனால் இருந்துட்டு போயிடுவோம்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கே தவறாக பேசுவது மிஸ்கின். வழி யாருன்னா உட்காந்து வேடிக்கை பார்த்தவங்களாம் பிரச்சனை அனுபவிக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துல போய் சொல்ல முடியுமா வெற்றிமாறலாம்? ஆனால் உண்மையிலேயே நான் பாலுமகேந்திரா சார் உதவியாளர், வெற்றிமாறனும் நானும் ஒன்றா பணிபுரிஞ்சிருக்கோம். வெற்றிமாறன்கிறவர் எப்படிப்பட்டவர், எவ்வளவு புத்தகங்கள் படித்தவர், எவ்வளோ படித்தாளுங்கிறது பக்கத்தில் இருந்த எனக்கு நல்லா தெரியும். மிஸ்கின் என்கின்ற நபர் எத்தனை புத்தகங்கள் படித்தாருங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் எந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாலும் தமிழில் எழுத்தாளர்களே இல்லையா? தமிழில் திரைப்பட இயக்குநர்களே கிடையாதா? சரி, நீங்கள் ரசிச்சுட்டு போங்க. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஒரு முடிவோடு கிளம்புறீங்க. என்னன்னா இன்னைக்கு யாரை போய் திட்டலாம்? இப்போ இதில் இன்னொரு அசௌகரியம் இருக்குது. ஸ்டேஜில் வந்து இவரை விட சின்ன வயசு பசங்களாக இருந்துட்டாங்கன்னா அவனுக்கு சந்தோஷப்படுறாங்க, தம்பி தம்பின்னு கூப்பிட்டா. நார்மலாக அப்படி திரும்பினாலே இவரோட வயசு அதிகமாக இருந்தால் பயப்படுறாங்க, ஐயோ இவன் நம்மளை வாடா போடான்னு கூப்பிடுவான் அந்த ஆளுன்ட்டு. உண்மையிலே நடக்குது. கொட்டுக்காளின்னு ஒரு படம் உண்மையில் நான் அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு இன்னொன்று என்னென்னா, மிஸ்கினின் படைப்புகள் மீது எனக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. மிக அற்புதமான ஒரு படைப்பு, அதில் என்ன பிரச்சனையும் எனக்கு கிடையாது. ஆனால் அதில் எடுக்க வேண்டிய பேரை நீங்கள் ஏன் வந்து ஒரு இடத்துல பேசி கெடுத்துக்கிறீங்க? நீங்கள் கெடுக்கிறது இல்லாமல் நீங்கள் உட்காந்துருக்கிறத பக்கத்து சீட்டுக்காரர்களாம் ஏன் பிரச்சனையை உண்டு பண்ணுறீங்க? நீங்கள் இதுக்கப்புறம் இப்போ பத்திரிக்கையாளர்களை கொதிச்செழுவுறாங்க. உண்மையிலே நாகரிகங்கிறது இப்போ நானே இங்கே பேசினா கூட சில சமயங்கள் நாகரிகங்கிறது நீங்கள் வந்து வெளியில் வந்து பேசுவீங்க, இது ஒரு நாகரிகத்தை நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க. ஆனால் அதற்காக நான் பேசிய எல்லா வார்த்தைகளுக்கும் உங்களுக்கு சம்மதமாக இருக்குன்னு நான் நினச்சேன்னா நான் என்னை விட ஒரு முட்டாள் வேறு யாருமே கிடையாது. இப்போது இன்னொன்று சொல்கிறேன், உலகத்தில் உள்ள எல்லா புத்தகத்தையும் படித்து நான் அன்பை போதிச்சுன்னு லாஸ்ட்டாக பேசுகிற. திருக்குறள் படிச்சிருக்கியா நீ? திருக்குறள்னு ஒன்று தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற இந்திய பிரதமரே திருக்குறளின் பெருமையை பற்றி வெளிநாடுகளில் பேசுகிறாரு. இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் தமிழ்நாட்டின் கௌரவமாக இருக்குது திருக்குறளாக இருக்குது. அதில் ஒருத்தர் தான் இசைஞானி இளையராஜா. நீ இளையராஜாவை வந்து அவர் இசை பேரரசு, அதுக்கும் மேலே இந்த நூற்றாண்டிலேயே இந்த உலகத்தை இந்த தமிழ்நாட்டை இவரை போல ஒருத்தன் மக்களை மகிழ்ச்சிய கலைஞன் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இசைஞானி ஒருத்தர் பிறக்கும் போது தாலாட்டு சாவர வரைக்கும் ஒன்று ஒன்று. நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் வந்து பிபி ஏற்றுற மாதிரி யாராவது பேசிட்டு போகிறீங்க. அவர் ஒரு டாக்டரு, அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் இல்லைன்னா நிறைய சேனல் கிடையாது, எஃப்எம் கிடையாது. அவ்வளோ பெரிய மனிதன். நீ போகிற போக்கில் வந்து அங்கேருந்து வந்து அவன் இளையராஜன் என்ன சைடிஸ் அவர் உனக்கு எப்படி நீ பேசலாம் அதை? அப்போது நீ திட்டுற. இன்னொன்று கேச, நான் வந்து அவர் மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருக்கிறேன், அவர் காலை போய் முத்தமிடுவேன்லாம் பேசுகிறீங்க. ஓகே, அந்த மரியாதைக்கு நீங்கள் கொடுக்குற விலையாது. இப்படி தான் பேசுவீங்களா ஒரு பொது நாகரிகம் எடுத்து மேடையில்? அதே மாதிரி கொட்டுக்காளி மேடையில் அந்த படத்தில் வந்துங்க அவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு சொல்லி அவ்வளோ விஷயங்கள் கொட்டுக்காளியை பற்றி எல்லாரும் இயக்குனரும் பேசுகிறாங்க.
நீ உதாரணத்துக்கு என்ன சீனை சொல்கிற, எந்த சீனை நீ சூரிய நடிப்பில் நடித்ததில் பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, என்ன சொல்கிற நீன்னா மறுநாளே இது பரபரப்பாகணும்னு நீ நினைக்கிற, அதுக்காக எல்லோரும் முகம் சுளிக்கிற மாதிரி விஷயத்தை சொல்கிற. இது எப்படி சரி? ஒரு மேடையில் வந்து நீ பேசுகிறது எல்லா மனிதர்களும் வந்து நீங்கள் மேடையில் இங்கே இருக்கிறவங்களுக்கு கிடையாதுங்க, இது கிடையாது. இன்னைக்கு யூடியூப் உலகம் பூரா போயிடுச்சு. நீ எது பேசினாலும் உலகம் பூரா பார்க்குறான். அப்போ உலகம் பூரா உள்ளவங்க நீங்கள் தனியாக பேச திரையுலகம் ஏன் எய்த்து கேட்கல கேள்வி கேட்கணும் வேற. நான் யூடியூப்பில் நிறைய பேர் பேசுகிறாங்க. நான் இப்போ திரையுலகை சார்ந்தவர் தான். நேற்று அருள்தாஸ் அவர் வந்து பேசினார். அதை ஒரு தொடர்ச்சி நான் இன்றைக்கி இயக்குனர் அவர் ஜாதியிலேருந்தே நான் பேசுகிறேன். இதை வன்மையாக இந்த மாதிரி எந்த இடத்துலையும் போய் இவர் இந்த மாதிரி பேசக்கூடாது. பேசி இப்போ என்ன இவர் பேசிட்டு போயிறாருங்க, நம்மளை வந்து வாழ் வாழ் வாழ்னு கத்துறானுங்க. நீங்கள் என்ன அப்படி இருக்கு? எனக்கு தெரிஞ்சு இவர் பேசுனதுக்கு அப்புறம் 15 ஃபோன் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் ஊரில் இருந்து. என்னென்னா அவங்களுக்கு தெரிஞ்ச சினிமாக்காரவங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச சினிமாக்காரங்க தான் அதை புலம்புவாங்க. நீங்கள் வந்து நார்மலாக ஒரு இடத்துல வந்து நீங்கள் பேசிட்டு போயிடுறீங்க, ஆனால் அது எவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் வந்து இது பண்ணுறீங்க. இன்னொன்று, நீங்கள் முன்னாடியே தயாரிச்சுட்டு வந்து தான் பேசுகிறீங்க, நீங்கள் சாதாரணமாக கிடையாது. ஏன்னா வாழைன்னு ஒரு படத்துக்காக நாங்கள் ஒரு 3 நாள் உட்காந்து அசிஸ்டண்ட்டோட உட்காந்து தயார் பண்ணி 3 பக்கம் அறிக்கை தயார் பண்ணோம் வரும் உங்களுக்குன்னு அவர் ஸ்டேஜ்லேயே பேசுகிறாரு. அப்போ வாழைன்னு ஒன்று பேச வரும்போது இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் என்னென்ன பேச போகிறீங்க தயாரித்து நண்பரோட இது பண்ணிட்டு வரும்போது அந்த குணா படத்தில் வர மாதிரி மானே பேனே பொண்ணுவானே போட்டுக்கிற மாதிரி அங்கங்கே எங்கெங்கெல்லாம் ஆபாசமாக பேசலான்னு சொல்லிட்டு நீங்கள் தயாரிச்சுட்டு வந்து பேசுகிறீங்க. இது மிகவும் மோசமானது. தமிழில் எவ்வளோ நல்ல படம் தான் அதை விட்டுறீங்க. விட்டுட்டு ஃபாரின் ரைட்டர்ஸ்லாம் இருக்கிறது மட்டுமே நீங்கள் பேசுகிறீங்க. இதெல்லாம் என்ன கதை? உங்களை கவனிக்கிற மாதிரி தான் படம் பண்ணுறீங்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு ஸ்டேஜில் வேறு பேசி எங்கள் மானத்தை வாங்குறீங்க? தயவு செய்து தம்பி மிஸ்கின், நீங்கள் எல்லாருக்கும் அண்ணனாக இருந்து தம்பி அவர், நான் உங்களை சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அடிப்படை நாகரிகம் தெரியலங்கிறதுனால எனக்கு நீங்கள் தம்பி தான். தம்பி மிஸ்கின், இனிமேல் எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் தயவு செய்து நாவை அடக்குங்கள், சாதாரணமாக பேசுங்க. இந்த இன்னொன்று விஷயம், வலைபேச்சுன்னு ஒரு இதில் அந்த நண்பர் 25 வருஷம் நண்பர், இவர் எப்பெல்லாம் இவர் ஸ்டேஜில் பேசுகிறோம் அடுத்த நாளே அநாகரிகமாக பேசக்கூடாதுன்னு வலையுள்ள பேசிக்கிட்டே இருக்கிறாரு. பிஸ்மி எல்லா இடத்துலையும் உட்காந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி 4-5 பேர் வந்து வலையுள்ள பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நிச்சயமாக அவருக்கு தெரியாமல் இருக்காது. இன்னொன்று, இங்கே பேசுறதுக்கு அமீர் சொல்கிறாரு, ரஞ்சித் எனக்கு ஃபோன் பண்ணி வருத்தப்பட்டாருங்கிறாரு.
நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கம். நான் தனித்தனியாக பிரிச்சுடுங்க, எல்லாமே என்னோடய ஃபேமிலி. அப்புறம் Chellammal movie makers Karthikeyan sir, first my heartfelt thank you sir. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இந்த படம் வந்து இந்த அளவுக்கு இங்கே வந்திருக்காது. ஸோ அது உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் மேலே இருக்கும் திரை ஜாபவான்கள், அவங்க சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே இருக்கும், இனிமேலும் இருக்கும்னு நம்புகிறேன். இதை எப்படி ஆரம்பிக்கிறது?
ஃபஸ்ட்லன்னு சொல்கிறேன், eman kattalai. ஒரு நாள் கம்பெனியில் வந்து மேனேஜர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு கதை சொல்லணும்னு கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே போய் பார்த்தா அப்பா அண்ட் சன் அந்த பாண்டே ஃபஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா எங்கள் அப்பா நானும் வீட்டில் அப்படி தான் இருப்போம். போனோடனே அவர் கதை, அதுக்கப்புறம் இவர் வந்து டேரக்டர் அங்கிள் சுப்பையா அங்கிள் வந்து கதை சொன்னார். எனக்கு அதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு பிடிச்சிருச்சு. சரி ஓகே கதை சொன்ன நல்லா இருந்துச்சு, சரி பண்ணலான்னு ஒத்துக்கிட்டேன். அங்கே தான் என்னோடய நண்பர் அர்ஜுனோட ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அடுத்த ஒரு பாசிட்டிவ் பர்சன் பார்த்தோன்னே சரி ஓகே படம் பண்ணலாம், ரைட்டு. எத்தனை நாள் ஷூட்டிங்னா 35 நாள். ஓகே, எங்கன்னா லோக்கலில் தான் ஷூட்டிங். போயிட்டு next day shooting first day போயாச்சு. அங்கே போனே யாரை ஃபஸ்ட்டு பூஜையில் சந்திக்கிறேன்னா நம்ம cameraman sir Karthik Raja sir. அவரை பார்த்தோன்னே அவர் பேசுகிற ஸ்டைல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் பார்ப்போம், நான் சரி நான் பார்த்துருக்கேன், அப்பா கூட எல்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னா ஓகே ஓகே. அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, அலைகள் ஓய்வதில்லை படத்தில் வந்து கார்த்திக் சார் அப்போ ஒர்க் பண்ணி இந்த அப்பா பையன் காம்பினேஷன் கடைசியில் பார்த்து இப்போ மயில்சாமி பையன் உனக்கு வந்து நான் வந்து கேமரா பண்ண போகிறேன். சரி ஓகே சார் ஓகே ஓகே வந்து நிறைய விஷயம் சொல்லி கொடுப்பாரு. அவர் என்ன நினச்சிட்டாரு, சரி ஓகே பசங்க நம்ம சொல்கிற பேச்செலாம் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்து ஃபஸ்ட்டே பேசிட்டே இருந்தார். அவர் கார்த்திக் சார் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எஜமான் படம் பண்ணேன், அந்த படத்துல இந்த நடந்துச்சு, அப்புறம் கேப்டன் கூட படம் பண்ண நினச்சி நிறைய ஷேர் பண்ணிட்டே இருப்பார். ஸோ அவர் சொன்னார்ல சார், இப்போ யாரோ பேசும்போது சொன்னாங்க அந்த சிங்கிள் டேக் அப்படின்னு அவர் எப்பவுமே ஃபார்மேட் வச்சுப்பார் எப்பவுமே மைண்டில். இங்கே வந்து அது உடஞ்சி போச்சு. வந்து ஒரு நாள் ரெண்டா டேக், அப்புறம் மூணாவது டேக்கு, நாலாவது டேக் மாறிட்டே இருக்குது. டக்குன்னு ஒரு நாள் டென்ஷன் ஆகி அவரே கார்த்திக் சார் மாதிரி, ஏய் அன்பு, ஏய் அர்ஜுன் இப்போ பாரு டென்ஷன் ஆகிடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னேன். சரி இந்த மாதிரி டென்ஷன் ஆகாதீங்க, பயப்படாதீங்க, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறோம் அப்படின்னோடனே சரி பார்த்துக்கோங்க பண்ண. இந்த மாதிரி எல்லாம் நிறையா விஷயம் நிறையா சொல்லி கொடுத்து அழகாக வேலை வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி சூப்பராக எங்களை வந்து சூப்பராக. அதனால யார் ஒருத்தர் நம்ம சொல்லி கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கற்றுப்போம். ஸோ அது மாதிரி நல்ல ஒரு டீச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்தால் நம்ம இந்த லெஜெண்ட்ஸ் படத்தில் எல்லாம் நடித்தவங்க சுந்தரராஜன் சார் இருந்தார். அவர் பார்த்தோன்னே, அதாவது தினைக்கு தினைக்கு காமெடி தான் படத்தில், எங்கள் படத்தோட இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து பயங்கர காமெடி. சுந்தரராஜன் சார் வந்து கீழே நாங்கள் ஒரு நாள் ஷூட்டிங் முடிஞ்சால் அதே ஒரு இன்டோர் ஷூட்டிங் அங்கேயே தங்கிடுவோம். கீழே சப்போஸ் நாங்கள் லேட்டானா கூப்பிடுவார், ஏன்டா நானே கிளம்பி வந்து உட்காந்து உங்களுக்கு என்னடா லேட்டு, ஏன்னா அவங்கள ஃபேமிலி மாதிரி சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்காரு. வந்து கீழே வந்து உட்காந்துட்டு சாங் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சந்திரிகா அவங்க சாங்கில் பண்ணும்போது சரியாக பார்க்கல எங்களை. அபிநயா மாஸ்டர் வந்து சொல்லிட்டே இருக்காங்க, பாருமா பாருமான்னு அப்படின்னு. சார் வந்து, ஏம்மா அந்த பையனை பிடிக்கிறேன்னா நீ என்ன பாரு அப்படின்னா, இல்லை சார் அந்த பொண்ணு இல்லை சார் நான் அவரே பார்க்குறேன்னா, அதை அடுத்த டேக் ஓகே பண்ணிச்சு அந்த பொண்ணு.
அந்த மாதிரி அடுத்து அப்புறம் டெல்லி கணேசன் சார் ஒரு நாள் அவர் கூட நடித்ததால சத்தியமாக நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவரை. என்னாச்சு, ட்ரிங்க்ஸ் சீன் ஆக்சுவலி நடிக்கும் போது உட்காந்து பேசிட்டே இருக்கோம். நானும் உங்கள் அப்பாலாம் அப்படியே ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தார். அப்போ டக்குன்னு ஒருத்தர் வந்தார் கும்பல்லேருந்து. டக்குன்னு சார் நம்ம பையன் சார், டேய் பப்ளிக்கில் அப்படி பேசாதடா அப்படின்னு சொல்லி அவரே அமுச்சு விட்டார். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் கூட பழகும் போது இல்லை, ஒவ்வொரு மதன் பாபு சார்ட்டாக இருக்கும், வையாபுரி சாராக இருக்கட்டும், நிறையா பேர் ஆக்சுவலி எங்களுக்கு வந்து அங்கே ஒரு எமோஷ்னல் அந்த சீக்வன்ஸும் கிடையாது. எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் என்ஜாய் பண்ணி பண்ணோம். டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும், it was fun actually. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து ஆடியோ லான்ச் வச்சுட்டு நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ணுறாங்க. உங்களோட எல்லாரோட சப்போர்ட் வேணால், சப்போர்ட் இல்லாமல் வந்து எந்த விஷயமும் நடக்காது. லைஃப்லேயும் சரி, சினிமாலையும் சரி, ப்ரொஃபஷனும் சரி, ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் எல்லா விஷயமே நல்லபடியாக நடக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் உங்கள் சப்போர்ட்டில், உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ், அந்த விஷயத்தில் இந்த படம் நல்லபடியாக வெளில வந்து ஓடணும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்ளுங்கிறேன்.